வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களை யாருக்குமே பிடிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நீங்க இன்னும் நல்லா நடிக்க கத்துக்கல அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ எல்லாருக்கும் பிடிக்கலையேங்கிறதுக்காக வருத்தப்படாதீங்க. உங்க மனசாட்சிக்கு உங்களை பிடிச்சிருக்கா, உங்க மனசாட்சிக்கு நீங்க நேர்மையா இருக்கிறீங்களா, அதை மட்டும் பாருங்க, போதுங்க. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நீங்க வாழணும் அப்படின்னா வாழ்க்கை முழுக்க நீங்க நடிச்சுக்கிட்டே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். சோ அடுத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வாழணும்னு நினைக்காதீங்க. உங்க மனசாட்சிக்கு உண்மையா இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துட்டு வாழுங்க. அதுதான் சிறந்த வாழ்க்கை. இங்க படிப்பு கத்து கொடுக்கிற வாழ்க்கை விட சில பேருடைய நடிப்பு நல்லாவே கத்து கொடுக்குங்க. வாழ்க்கை அப்படிங்கிற பாடத்தை ரொம்ப சரியான நேரத்துல உங்களுக்கு கரெக்டா கத்து கொடுத்துட்டு போகும். நீங்க கோவப்படுறவங்க கிட்ட உரிமையா போய் மன்னிப்பு கேளுங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்களை ஒருத்தர் வெறுத்துட்டு போறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்கள திரும்பி கூட பார்க்காதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இங்க சிரிக்க வைக்கிறது அழகுதாங்க. மத்தவங்களை சிரிக்க வச்சு பாக்குறது, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறதெல்லாம் அழகுதான். ஆனா அதை விட அழகு என்ன தெரியுமா? அடுத்தவங்களை கண்ணீர் சிந்தாம பாத்துக்கிறது தான். சோ அடுத்தவங்களுடைய கண்ணீருக்கு என்னைக்குமே நீங்க காரணமாயிடாதீங்க. வாழ்க்கையில அந்த நீங்க பண்ண அந்த தப்பு இருக்கு பாத்தீங்களா, அடுத்தவங்க அடுத்தவங்களுக்கு நீங்க பண்ணின அந்த துரோகம், அந்த கஷ்டம் எல்லாம் பல மடங்கா திரும்ப உங்ககிட்டயே வரும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. இங்க பணம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை உங்களுக்கே தெரியாது. ஆனா பணம் உங்ககிட்ட இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறது தான் உண்மை. பணம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா வழிபோக்கனுக்கு கூட நீங்க சொந்தக்காரன். ஆனா பணம் உங்ககிட்ட இல்ல அப்படின்னா சொந்தக்காரனுக்கு கூட நீங்க வழிபோக்கன் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எல்லா மனுஷங்களையும் நம்புறதும் ஒரு விதத்துல ஆபத்து தான். ஆனா அதுக்காக யாரையுமே நம்பாம இருக்கிறது அதை விட ஆபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்க கூட பழகக்கூடிய மனுஷங்க யார நம்பணும் யாரு நம்ப கூடாதுன்னு ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு அவங்க கூட நீங்க பழகுனீங்கனாவே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. இங்க நினைச்சபடியெல்லாம் வாழ்றதை விட நிம்மதியா வாழ்றதுதான் சிறந்த வாழ்க்கை. இங்க எவ்வளோ பேரை பார்த்திருப்பீங்க, காரு பங்களான்னு ரொம்ப வசதியா இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீங்க சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா, என் வாழ்க்கையில சந்தோஷமே இல்ல, வாழ்க்கையே வெறுத்து போயிட்டேன்னு ரொம்ப புலம்புவாங்க. சோ இங்க நீங்க நினைச்சபடியெல்லாம் வாழணும்னு நினைக்கிறதெல்லாம் சந்தோஷமான வாழ்க்கையே கிடையாதுங்க. நிம்மதியா வாழ்றீங்களா, அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. நிறைய பேரோட வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிட்டு தான் நாயா பேய திரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க, எங்கடா நிம்மதி கிடைக்கும்னு. சோ இருக்கிறத வச்சு நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னு நினைங்க. இல்லாததை நினைச்சு கஷ்டப்பட்டு ஏங்கி போய் என்னைக்குமே உட்கார்ந்துருக்காதீங்க. வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறிட்டு போகட்டுங்க.
ஆனா நம்மளுடைய எண்ணங்கள் அடுத்தவங்களை காயப்படுத்தாம இருக்கணும் அப்படிங்கறதுல மட்டும் நீங்க குறிக்கோளா இருந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் இதுவும் எதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க சிரிப்பு இல்லாத வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது சிறகு இல்லாத பறவைக்கு சமம். எப்ப பார்த்தாலும் ஒரு சில மனுஷங்களை பாத்தீங்கன்னா அப்படியே உம்முனே உட்கார்ந்துருப்பாங்க. சிரிப்புனா என்னன்னே தெரியாதா அப்படின்னு கேக்குற அளவுக்கு எப்ப பார்த்தாலும் உம்முனா மூஞ்சி மாதிரியே இருப்பாங்க. அப்படியெல்லாம் எப்படிங்க இருக்க முடியுது? எனக்கெல்லாம் அது புரிஞ்சுக்கவே முடியல. நிறைய பேரை பார்த்திருக்கேன், எப்ப பார்த்தாலும் அப்படியே ஸ்ட்ரிக்ட் ஆபீசர் மாதிரி வீட்டுல கூட உட்கார்ந்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு இருக்காதீங்க. நாலு மனுஷங்க கிட்ட சிரிச்சு சந்தோஷமா பேசுங்க. இன்னைக்கு இருக்கிற மனுஷங்க நாளைக்கு இருக்கிறது இல்லைங்க. நீங்க எல்லா நேரத்திலையும் இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்கிறது ஆஹ் உங்க வாழ்க்கைய நீங்களே ரொம்ப அப்படியே வந்து கெடுபிடியா கொண்டு போறீங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்க. சோ கொஞ்சமாவது மத்தவங்க கிட்ட சிரிச்சு பேசி சந்தோஷமா இருங்க. சோ நீங்க சிரிக்க மாட்டீங்களா, பேச மாட்டீங்களான்னு நினைக்கக்கூடிய சொந்தங்கள் எத்தனையோ பேர் உங்க கூடவே இருப்பாங்க. சோ அவங்களுக்காகவாது நீங்க சந்தோஷமா உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்க. இங்க அன்பானவங்களுக்காக இறங்கி போறது எப்படி தப்பு கிடையாதோ அதே மாதிரி நம்மளுடைய அன்பு புரியாதவங்க கிட்ட இருந்து விலகி போறதும் தப்பே கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தர் நம்மளுடைய அன்பை புரிஞ்சுக்காம எப்ப பார்த்தாலும் நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடுங்க. விட்டுட்டு போயிடுங்கன்னா அப்படியே தூக்கி போட்டு போயிடுங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. உங்களை கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்கள விட்டு விலகி வந்துடுறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு தான் நான் சொல்றேங்க. நம்மளுடைய வீடியோஸை பார்த்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமான கமெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேங்க. ஒருத்தர் சொன்னாங்க, இருபது வயசுல எனக்கு ஏற்பட்ட இருபது வயசுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஏற்பட்ட அத்தனை அனுபவங்களையும் நீங்க வீடியோஸ்ல சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு இப்போ வயசு எழுபதாம். ஸோ கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில வாழ்க்கையினுடைய புரிதல் என்னன்னு தெரியறதுக்கு முன்னாலேயே வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். ஸோ நான் இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு கசப்பானதா இருக்கலாம். ஆனா கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை. இப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு சில கஷ்டங்கள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேங்க. அப்புறம் ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காங்க, எனக்கு திருமணமாகி நாலு மாசம் ஆகுது, என்னுடைய மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, உங்களுடைய அன்பு உண்மையானதா இருந்துச்சு அப்படின்னா, உங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னா, உங்களை விட்டுட்டு போன உங்களுடைய மனைவி ஏண்டா இவரை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிற அளவுக்கு தயவு செஞ்சு வாழ்ந்து காமிங்க. இதை விட சூப்பரான ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை இதோடலாம் முடிஞ்சு போயிடல. எத்தனையோ பேர் ஐம்பது நாற்பது வயசுலலாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க. ஸோ விட்டுட்டு ஒருத்தவங்க போயிட்டாங்கிறதுக்காக மனசு உடைஞ்சு போய் இருக்காதீங்க.
கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை இதுக்கு மேலதான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, வேலைக்கு போனா என்னுடைய முதலாளி வந்து ரொம்ப என்ன அசிங்கமா கேவலப்படுத்துறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்கிறதுக்காக இந்த மாதிரி கஷ்டத்தை எல்லாம் நான் அனுபவிக்கணுமா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. சோ ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ அந்த மாதிரி நீங்க அடுத்தவங்க முன்னாடி கஷ்டப்பட்டு நிக்க கூடாது அப்படின்னா சுயமா தொழில் பண்ணுங்க. அப்படி இல்லையா, என்னுடைய முதலாளி அந்த இடத்துலதான் நான் வேலை செஞ்சாகணும், என்னோட முதலாளி என்னை வந்து கேவலமா நினைக்க கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னா உங்களுடைய முழு உழைப்பை கொடுங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, ஆஹ் உங்களுடைய பெஸ்ட்டை நீங்க கொடுங்க. கண்டிப்பா உங்களுக்கான மரியாதையும் கிடைக்கும். ஒருவேளை எவ்வளவுதான் உழைச்சும் அந்த இடத்துல எனக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்னா தாராளமா இன்னைக்கு ஏகப்பட்ட சுய தொழில்கள் இருக்கு, அதன் மூலமா வாழ்க்கைய முன்னேத்தி போய்கிட்டே இருங்க. சோ நிறைய பேரோட ஆதங்கம் எனக்கு புரியுது, குடும்பத்துக்காக வாழ்ற இந்த குடும்பஸ்தன் அப்படின்னு இப்போ ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா, சுயமரியாதையா வாழணும்னு நினைச்சிருப்பான். ஆனா அவனுக்கு எந்த இடத்துலயுமே மரியாதையே கிடைக்காது. கடைசியில ஆஹ் ஒரு இடத்துல போய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழ்ந்து போயிட்டு இருப்பான். எல்லாமே சந்தோஷமா நடக்கும், அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா அவனுக்கு மட்டும் கடைசி வரைக்கும் வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. சோ நான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுதான் என் குடும்பத்தை வந்து சந்தோஷமா வச்சிருக்கணுமா, என்னடா வாழ்க்கை அப்படின்னு வெறுத்த வெறுத்து போற அந்த சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கும். சோ நான் எதுக்காக இதை நான் சொல்றேன்னா, ரொம்ப சீக்கிரத்துல ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு வெளியில வந்துடாதீங்க. எந்த ஒரு பிடிப்பும் எந்த ஒரு சம்பளமும் இல்லாம எந்த இடத்துல இருந்தும் தயவு செஞ்சு வெளியில வந்துடாதீங்க. கொஞ்சம் அந்த இடத்துல ஒர்க் பண்றதுக்கு கஷ்டமாவே இருந்தாலும் வேற ஏதாவது இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இல்ல ஏதாவது ஒரு பிசினஸ் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க வேலையை விடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, வேலைக்கு போகலன்னு என்ன ரொம்ப கேவலமா பேசுறாங்கம்மா, என்னை ஆறுதல் சொல்றதுக்கு யாருமே கிடையாது, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு கேக்குறாங்க. சோ நீங்க ரொம்ப கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஆறுதலுக்காக நாங்க இருக்கோம். சோ எங்களோட வீடியோஸை தாராளமா நீங்க எந்த நேரத்துல வேணாலும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சோ இதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காதீங்க, உங்களோட உடம்பு சீக்கிரமா சரியாயிடும். அதாவது உடம்பு சரியாகணும் அப்படின்னா முதல்ல உங்களோட மனசு சரியாகணும். எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செஞ்சு கைவிடுங்க. இந்த பிரபஞ்சத்துல ஏகப்பட்ட, இந்த உலகத்துல ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு, ஏகப்பட்ட மனுஷங்க இருக்காங்க. சோ நீங்க வெளியில வந்தீங்கன்னா தான் எல்லார்கிட்டையும் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நீங்க வெளியில உங்களோட உடம்பு சரியாகி வரணும் அப்படின்னா முதல்ல உங்களோட மனசு சரியாகணும். அதுக்காக ஸ்ட்ராங்கா இருங்க, சீக்கிரமா குணமடைவீங்க, நல்ல வேலைக்கு போவீங்க, கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அடுத்து இன்னொருத்தர், இதுதான் முக்கியமான ஒரு கமெண்ட் என்னன்னா, நீ இந்த பேச்சு பேசுற, என்னை பார்த்து கேட்கிறாரு, நீ இந்த அளவுக்கு பேச்சு பேசுறியே, நீ ரொம்ப அப்படியே லக்ஸூரியான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்க, ஒரு மூணு மணி நேரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் இருந்து பாரு, ஜிஹெச்ல போய் வந்து நீ உட்கார்ந்துருந்து பாரு, அவங்க அனுபவிக்கிற கஷ்டம்லாம் உனக்கு தெரியும். நீ பாட்டுக்கு ரொம்ப ஈஸியா சொல்லிடுற, இப்படி வாழு அப்படி வாழு, சொந்தத்தை வந்து உன்னை துரோகம் பண்றாங்களா விட்டுட்டு வந்துரு இப்படி எல்லாம் சொல்ற, ஆனா உன்னால அதெல்லாம் தாங்கிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய ஃபர்ஸ்ட் குழந்தையும் செகண்ட் குழந்தை ரெண்டுமே நான் சிசேரியன் தான் பண்ணிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் குழந்தை ஆத்தூர் ஜிஹெச்ல என்னோட பெண் குழந்தை பிறந்தாங்க. ரெண்டாவது குழந்தை வந்து சேலம் ஜிஹெச்ல தான் நான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டேன். ஸோ இதுக்கு என்ன சொல்றீங்க? நான் வந்து ஆறு நாள் ஏழு நாள் ஹாஸ்பிட்டல்ல அங்கேயே தான் இருந்து தான் என்னோட ட்ரீட்மெண்ட் எல்லாமே பார்த்துட்டு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். ஸோ ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, நாம நிம்மதியா வாழணும் அப்படின்னா தனியார் மருத்துவமனையில போய் அப்படியே ஏசி ரூம்ல அப்படியே ஜாலியா உட்கார்ந்துட்டு நமக்குன்னு தனியான ரூம் கொடுத்தா மட்டும்தான் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்க அரசு மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்தவங்களா இங்க நிம்மதியா இல்லையா? நான் கேட்கிறேன். நான் நிம்மதியா தான் இருக்கேன். என்னுடைய கணவர் எவ்வளவோ சொன்னாங்க நம்ம தனியாருக்கு போயிடலாம் அப்படின்னு. ஆனா நான் கேட்கவே இல்லை. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் நல்லா தான் பாத்துக்கிறாங்க, அதுவும் ஜிஹெச்ல இன்னும் சூப்பரா பாக்குறாங்க, நாம அங்க போய் ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பிடிவாதத்துக்கு நான் அங்க போனேன். என்னோட குடும்பத்திலயும் எல்லாரும் சரி அவங்க என்ன சொல்றாங்களோ அதே ஓகேன்னு சொல்லி எல்லாருமே எனக்காக சொன்னாங்க. நானும் ஜிஹெச்ல வந்து ட்ரீட்மெண்ட் பாத்துக்கிட்டேன். நல்லா தான் கவனிக்கிறாங்க, நல்லா தான் வரேன். ஸோ வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப லக்ஸூரியா வாழ்றோம் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. அன்னைக்கு நான் போய் தனியார் மருத்துவமனையில சிசேரியன் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபாய் செலவாயிருக்கும். அந்த ஒன்றரை லட்சத்துல நான் அப்போ மூணு பவுன் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ எனக்கு என்ன தேவையோ அதை வந்து நாம எடுத்துக்கிட்டா போதுங்க. அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. நமக்காக நாம வாழணும், அதுதான் நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலை நான் சொல்லிட்டேன். உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ ஏதாவது ஒரு சவால்களான நிலைமை இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்காக நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.